13 குடியா, 13 குடி சாமி.
மாட்டை விட்டேன்.
முடிஞ்சிட்டு அதுக்கு எதுக்கு இருக்கு?
வேறு.
போட்டுமா முன்னாடி?
ஆ ஆ இருங்க.
போட்டுமாண்ணே?
ஆ போட்டோம். அப்படின்னு படிங்க. ஆ
வாங்கிட்டு வரேன்.
போட்டேனே போட்டேனே.
14 வண்டிகள் 14 வண்டிகள் 14 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு வைப்பா ராஜாவா கட்டாத கொள்ள தர்மாவா கச்சேரி தலைவாய்புரம் காசியா போட்டு போதியா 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 தேசிட்டு கடுமையான போராட்டம். முதலாவதாக நினைவாக மடிக்கலாம் வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காளிமுத்து நினைவாக காளிமுத்து நினைவாக ராஜதாசன் கவியாமுத நீராவி புதுப்பட்டி காசி முடியசாமி ரெண்டு வண்டிகாரிகள் ரெண்டு பேரும் வண்டிதானே பின்னாடி அஞ்சாறு வண்டிதானே முதலாவது வந்து கொண்டிருப்பது மணிக்கலாம் மைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை கொக்கரசன் கோட்டை இணைத்து முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காளிமுத்து நினைவாக ராஜதாசன் கவி அமுத நீராவி புதுப்பட்டி காசி முடியசாமி எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம்.
ஆ
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
ம்
மூணு வண்டி ஆகுது.
ஆமாம்,
ஆர் தினேஷ்பாண்டி கம்பத்துப்பட்டி கடிச்செல்வி ஏழு பட்டியா துரைப்பாண்டியோட நினைவாக சின்னராஜ் நாயக்கர் வேட பட்டியா துஷ்ட திருநாதன் கோட்டை சித்தர் பட்டியா.
போட்டுண்ணே. ஆ முன்னாடி போயிருங்கண்ணே. அது சும்மா தான், நீங்கள் போங்க. ஸ்பீடாக போனால் தெரியாது, கேட்காது. ஆ சும்மா போங்க, முன்னாடி போயிருங்க. ஆ எடுத்துட்டேன்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு
ஆ போட்டுண்ணே. கொடியை பார்த்துக்குங்க.
ஆர் தினேஷ்பாண்டி கம்பத்துப்பட்டி ரமேஷ்
ஆ
ஓட்டு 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 ஓட்டு. அங்கிட்டு காட்டு, அங்கிட்டு காட்டு. அங்கிட்டு காட்டு.
ம்.
போதும், கவர் ஆகுதா?
என்னண்ணே?
கவர் ஆகுதா?
ஆ, அதெல்லாம் கவரம். இடம் கிடைச்சா போயிருங்க. ஆ, போனேன். ஆ, போட்டேன். ஆ, அது
அங்கிட்டு ஜூம் பண்ணி காட்டுங்க.
ஆ.
அதுக்கப்புறம் இதை காட்டுங்க. வேற என்ன தூரம் வரும்?
ஆமாம். ம். ஆ, சரி.
ஒரு போனஸ் ஒரு
அண்ணே. ஆ ஆ போட்டு போட்டு.
ரமேஷ் ஆடியோ திருப்பம்பட்டி இணைந்து இரண்டாவதாக கருசாகுளம் சூரப்பா. மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேண்டாம் கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டி சக்கரப்பேரி பொன்செல்வி பட்டகரெட்டிப்பட்ட இணைந்த மூன்றாவதாக நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு நான்காவதாக வந்து கொண்டிருக்கிறார்.
நீ காட்டுன பேசுங்க சும்மா
குருசாமி நாயக்கர் நினைவாக ஸ்ரீகிருஷ்ணா வேடப்பட்டி வேடப்பட்டி டி வேடப்பட்டி இணைந்து நான்காவதாக. ஆனா இரண்டாம் மாதம் கொஞ்சம் வந்துருங்க, கொஞ்சம் வந்துருங்க,
தவறாகுதா?
ஆ
வந்துருங்க. வாங்க வாங்க மாடு மாட்டா வந்து வாங்க, கொஞ்சம் ஓடுங்க, கொஞ்சம் வந்துருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 ஜோடி காளைகள். 14 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டு வாங்க. சொல்லுங்க, ஓடியப்பா பைக்கு வந்துரு வந்து
பாலா பாலா பார்த்து பாலா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது 18 கருப்பசாமி துணை ராம் நாயக்க நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதன் கொக்கரச கோட்டை, பாரதன் கொக்கரச கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரை வைப்பார் ராஜா துணை சார்ந்த. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ரமேஷ் பாண்டியன் குருசம்பட்டி தினேஷ் பாண்டியன் கம்பத்து பட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி கருத்தல் சூரப்பன் துறை சார் எதிர்க்கப்பட்டி சோழாய். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா புரியகுல கருப்பசாமி காளிச்சாய் இணைந்து எட்டிப்பட்டி சிவாய். கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டி சிவனா வைப்பார் ராஜாவா கருத்தல் சூரப்பனா வருகார் குறிச்சி நந்தி நாகனா.
போயிருமாண்ணே, முன்னாடி போனேன்.
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு நான்கு ஜோடி காயல் வாங்க. நாட்டுக்குள்ள இருக்கிற பைக் வாங்கணும். நான் உங்களை கண்டுட்டே ரெண்டு பேர் வாங்க. மாடு சேரும்ல, எல்லாரும் மாடு எடுத்துவாங்க. வீடு நம்ம போல எடுத்துக்கோ. வாங்க, வந்துருங்க வந்துருங்க முன்னாடி வந்துருங்க. யாரு கோச்சுக்காது வருஷத்துல வீடு எடுக்காது. நீங்க முதலாவது வந்து கொண்டிருக்கின்ற முதலில் தேடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா கருமசாமி திரு ராம்நாத் நிர்வாக மணிக்கலா வரத்தார் கருணன் கொக்கரசன் போட்டார். ஓட்டி வருகின்ற சார் வைப்பார் ராஜா துணை சார் தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா?
நின்றுக்கண்ணே.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு மாவட்டத்துக்கு ஒரு மாடா. நெல்லை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா?
சூப்பராக போகுது வருங்க.
நெல்லை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஆ நல்ல கண்டு
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாத் நிர்வாகம். ஒரு வாட்டியா சொல்ல முடியும்? சொன்ன மைக் வச்சு ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. சரியா? யாரும் இது பண்ண வேண்டாம். மைக் ரெண்டு முன்னாடி யாரும் வரலாம் பரவாயில்ல, வண்டியில அடிக்காங்க. ராஜா துணை சார் ராஜா ரெண்டு பேரும் காண ஏறிக்க காண ஏறிக்க காண யாராவது ஏறிக்க ஒரு தாட்டி சொல்ல முடியுமா? அறிவிக்க மாட்டேன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பாரா தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்து எட்டிப்பட்டி சிவா தூத்துக்குடி மாவட்டம் குருவிகுளம் கருப்புசாமி. ரெண்டு பேரும் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்து குருவிகுளம் கருப்புசாமி காலித்தார். எட்டிப்பட்டி சிவன் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா ரமேஷ் பாண்டியன் திருசம்பட்டி தினேஷ் பாண்டியன் கம்பத்து பட்டியா. ஓட்டி வருகின்ற சார் கர்சல் குளம் சூரப்பன் துறை சார் விருப்பப்பட்டி சோழாய்.
அண்ணே போட்டுண்ணே. அண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி பொற்செல்வி வர்த்தகரட்டிப்பட்டு இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சார் மருகால் குறிச்சி நம்பி ராஜா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? காதல் அருமையான ஓட்டு. கொடியிற பைக் வாங்க, பைக் வாங்க, வண்டி ஓட்ட கொடி எடுத்து வந்து அருமையான ஓட்டு யாருக்கு யாரும் அடைக்கிறா அதே மாதிரி ஓட்டுங்க. போட்டு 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 போட்டா யாருக்கு யாரு? வைப்பா ராஜாவா கருத்தல் சூரப்படா எட்டுப்பட்டி சிவனா மருகால் குறிச்சி நம்பி ராஜனா. வைப்பா ராஜாவா எட்டுப்பட்டி சிவனா, வைப்பா ராஜாவா எட்டிப்பட்டி சிவனா, கருத்தல் குளம் சூரப்படா மருகால் குறிச்சி நம்பி ராஜனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டார். ஓட்டி வருகின்ற சார் வைப்பார் ராஜா. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கா மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரியா, ரமேஷ் ஆடியோ சுருக்கம் பட்டியா, புலிகுளம் கருப்பசாமி துணை எண்டிப்பட்டி சிவனா, காளித்தா எண்டிப்பட்டி சிவனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா நந்தாவது நம்பிராஜன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி பொற்செல்வி வத்தகரத்தை இணைந்து இரண்டாவதாக நம்பிராசனா எண்டிப்பட்டி சிவனா. வண்டியில் இருக்கிற பின்னாடி சாயில இறங்காங்க, சாயில ஓர ஏறிக்கா, சாயில இறங்குற மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்க்கிறார். சரவணா வண்டியில் இருக்க சரவணா சரவணா என்னடா வருஷமுள்ள மாடு ஏறிக்க ஏறிக்க ஏறிக்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். வைப்பார் ராஜாவா எண்டிப்பட்டி சிவனா, வைப்பார் ராஜாவா எட்டிப்பட்டி போட்டு போட்டு போட்டு. வைப்பார் ராஜாவா எட்டிப்பட்டி சிவனா, வைப்பார் ராஜாவா எட்டிப்பட்டி சிவனா, வைப்பார் ராஜாவா எட்டிப்பட்டி சிவனா. மறுநாள் குறித்து நம்பி ராஜாவா. அடிப்பாடிங்க நிப்பாடிங்க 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 நிப்பாடிங்க.
போட்டுனே போட்டுனே போட்டுனே.
மாடு எடுத்து மாடு எடுத்து பிடிக்க, மாடு எடுத்து பிடிக்க.
உங்க ரெண்டு வாட்டி பாக்கணும்.
அப்படி பார்த்து தேனி இறங்க
நஞ்சி வார சைட்ல லெப்ட்ல.
வீடியோ கொடுத்துக்கோங்க. நடந்து முடிந்த தேன்சிட்டு மாட்டு வண்டி வந்ததில் முதல் பரிசினை தட்டி சென்ற கால்கள் ராம்நாயக்கர்.